ஹலோ கைஸ், நம்ம சேனலில் அகெயின் பார்க்க போகிறதும் மீன் குழம்பு. ஆனால் மாங்காய் போட்ட மீன் குழம்பு. மீன் குழம்புல அந்த மாங்காய் ஊறி அதை சாப்பிடவே வேறு லெவலாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வதக்கி விட்டு சின்ன வெங்காயம் நான் 3 எடுத்துருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை கூட உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கணும். நான் அந்த டைமில் புளியை ஊற வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு கையளவு எடுத்து அதை நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். நான் எப்போவும் மீன் குழம்பு செஞ்சால் சின்ன வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துக்குவேன். அப்போ தான் மீன் குழம்பு திக்காக இருக்கும்ட்டுன்னு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா அது வதங்க தான் நம்மளுக்கு டேஸ்ட் தரும் மீன் குழம்பு. வதக்கிட்ட அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கிட்ட அப்புறம் அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஆனால் நான் புளி தண்ணி ஊற்றிட்டு தான் அரைச்சி வச்ச வெங்காயத்தை நான் சேர்த்துக்குவேன். எப்போவுமே நான் அப்படி தான் செய்வேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மாற்றி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டுட்டோன்னே அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். வதக்கி விட்டுட்டு எனக்கு தேவையான அளவு நான் உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். விட்டுட்டு நான் 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். எவ்வளோ உங்களுக்கு மீன் குழம்பு குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். சில பேருக்கு மீன் குழம்பு திக்காக பிடிக்கும், சில பேருக்கு வந்து தண்ணியாக பிடிக்கும். எனக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நான் மீன் குழம்பு செஞ்சுக்குவேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நான் சிம்மில் வச்சுருக்கேன். பாருங்கள், பபிள்ஸ் வருது, நல்லா தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு கொதிக்கும் போது நான் மாங்காய் வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அதனால் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்னதாக கட் பண்ணிங்கன்னா மீன் கூடவே சேர்த்துக்கோங்க. இல்லை மீடியம் சைஸ், பெரிய சைஸ் கட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மாங்காவை போட்டுட்டு அந்த நல்லா கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா மாங்காய் வந்து அரை வேக்காடு வரும்போது நீங்கள் மீனை சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கிறது டிஸ்கோ மீன். எனக்கு தமிழில் பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மீன் நான் வாங்கும் போது சொன்னாங்க, நம்ம மசாலா என்ன தான் சுமாராக போட்டால் கூட மீனோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்காக நான் வாங்கியிருந்தேன். உண்மையாகவே நான் சாப்பிட்டேங்க. அந்த மீன் வேறு லெவலாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அந்த லைட் ரெட் கலரில் சங்கரா மீன் மாதிரி இருந்துச்சு. கண்ணு பெருசாக இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தமாரி நம்ம வந்து மீன்லாம் போட்டுட்டு கலந்து விட்டு மூடி போட்டு இந்தமாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் சைடில் அப்படியே மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டேன் பாருங்கள். வேறு லெவல் மாங்காய் போட்ட மீன் குழம்பு. இதுவும் மறுநாள் நம்ம சாப்பிடும்போது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்து நீங்கள் உங்கள் பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி இதை செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். பாய்.